ஷாரியர் மற்றும் அவரது சகோதரர் ஷாசன்.
பாரசீக மன்னர் ஷம்சுதீன் முகமது மரணத்திற்கு பிறகு அவருடைய மூத்த மகனான ஷாரியர் பாரசீக மன்னராக அரியணை ஏறினார். ஷாரியர் தனது இளைய சகோதரன் ஷாசனன் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தார். அதனால் அவருக்கு பெரிய ராஜ்யத்தை வழங்கி அங்கு அவரை அனுப்பி வைத்தார்.
பத்து வருடங்களுக்குப் பிறகு.
பத்து வருடங்களுக்கு பிறகு ஷாரியர் தனது சகோதரனை சந்திப்பதற்காக பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தார். தனது பயண குழுவுடன் ஷாரியர் கோட்டையை விட்டு விடைபெற்றுச் சென்றார். ஆனால் இரவாகிவிட்டதால் பயணத்தை பகலில் தொடரலாம் என்று பயண குழுவினர் ஷாரியருக்கு ஆலோசனை வழங்கினார்கள். இறுதியாக தன் மனைவியை சந்தித்து வர ஷாரியர் கோட்டைக்கு திரும்பினார். ஆனால் அங்கு அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஒரு அடிமையுடன் தன் மனைவி இருப்பதைக் கண்ட ஷாரியர் கோபம் அடைந்து இருவரையும் கொலை செய்தார். இதனால் விரக்தி அடைந்த ஷாரியர் தன் அமைச்சரின் உதவியுடன் தினமும் ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடித்து மறுநாள் பலி கொடுத்து வந்தார்.